இந்த கல்வெட்டுகளுக்கும் தமிழகத்தில் பார்க்குற பல்லவ கல்வெட்டுகளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்கிறது தான் கூடுதல் சிறப்பு. பூரிராம் மாகாணத்தில் பக்கம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு குகையில் சித்திரசேனா கல்வெட்டு இருக்குங்க. தாம்பெத்தாங் குகையில் இருக்கிற இந்த கல்வெட்டுகள் தமிழக பல்லவ கல்வெட்டுகள் போலவே இருக்கு. உதாரணமாக முதலாம் மகேந்திர பல்லவனோட கல்வெட்டுகளில் பல்லாவரம் குகை கோயில், காஞ்சி கல்வெட்டு மற்றும் திருச்சி குகை கோயிலில் காணப்படுற சிறப்பு பெயரான சித்திரக்கார புலியையும் பூரிராம் சென்லா ராஜ்யத்தோட மகேந்திரவர்மன் கல்வெட்டில் குறிப்பிடப்படுற சித்திரசேனாவோட ஒப்பிட்டு பார்த்தா இது நல்லாவே புரியும். இதே போல சித்திரசேனாவை குறிப்பிடுற பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் தாய்லாந்தோட உபான் ரச்சதானி மாகாணத்தில் பூமனாய் குகைகளில் ஒரு சிவலிங்க பீடத்திலையும் மேக்காங் நதியோட துணை நதியான முங் நதி கரையிலையும் ஒரு தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு. பல்லவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட துவாராவதி காலத்து வெள்ளி நாணயங்கள் கூட தாய்லாந்தில் கிடைச்சிருக்கு. இவை பெரும்பாலும் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை தான். இந்த நாணயங்களில் சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ துவாராவதி ஸ்வரப்புண்ணியா, விக்ராந்தா போன்ற சொற்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. பல்லவ எழுத்து முறை தென்கிழக்கு ஆசியாவில் ஏற்படுத்தின தாக்கத்தை ஒரு தனி ஆய்வாகவே செய்யலாங்க. அவ்வளவு சான்றுகளும் தரவுகளும் இருக்கு. இந்த அருங்காட்சியகத்தில் நிறைய ஓலைச்சுவடிகள் இருக்குங்க. காட்சிப்படுத்தியது போக நிறைய சுவடிகளை பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்க்க முடிஞ்சுது. அகலாய்வில் கிடைச்ச சங்கு வளையல்கள், இண்டோ பசிபிக் மணிகள் மற்றும் கண்ணாடி மணிகளையும் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதே போல தாய்லாந்து முழுக்க கிடைச்ச மணிகளை பேங்காக் அருங்காட்சியகத்திலையும் பார்த்துருக்கேங்க. எந்த அருங்காட்சியகத்துக்கு போனாலும் இது மாதிரியான மணிகளை நிறைய காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இது பெரும்பாலும் அரிக்கமேட்டில் செய்யப்பட்டு தமிழ் வணிகர்கள் கடல் கடந்து கொண்டு வந்து வணிகம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் நம்ப முடியுதா? அதுதாங்க உண்மை. உலகின் முதல் இண்டோ பசிபிக் மணிகள் தயாரிப்பு மையமாக இருந்தது அரிக்கமேடு தான். அமெரிக்க அறிஞர் பீட்டர் பிரான்சிஸ் ஜூனியர் இதை பற்றி சிறப்பான ஆய்வுகள் செஞ்சு அரிக்கமேட்டு மணிகள் மாலி முதல் பாலி வர பரவலாக கிடைக்குதுன்னு சொன்னார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.